வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கம், அதாவது அடியேன் பதிவிடப்படக்கூடிய இந்த தினசரி பஞ்சாங்க பதிவானது வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள அன்றைய தினம் சூரிய உதயத்தை வைத்து தினசரி பஞ்சாங்க பதிவானது பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த தினசரி பஞ்சாங்கமானது மறுதினத்திற்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் சைத்திர மாதம், அதாவது சித்திரை மாதம் பதினாலு ஒன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் இருபத்தி ஏழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஞாயிற்றுக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி சைத்திர மாதம் சித்திரை மாதம் பதினாலு ஒன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரியோதயமானது காலை ஆறு மணிக்கு. அயனம் உத்தராயணே, ருதோ வசந்த ருதோ. மாசமானது சைத்திர மாசே சித்திரை மாதம் மேஷ மாசே. பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை. திதியானது அமாவாஸ்யாம் அமாவாசை திதி. நாற்பத்தெட்டு நாழிகை நாற்பத்தைந்து வினாடி. பின்னிரவு ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. அதன் பிறகு சுக்லபக்ஷ வைசாக சுத்த பிரதம்யாம் பிரதமை திதி. இன்றைய சிராத்த திதியானது அமாவாஸ்யாம் அமாவாசை திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கும், சந்திரவம்சாவளிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது சைத்திர மாசே சித்திரை மாதம் மேஷ மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரே அமாவாஸ்யாம் அமாவாசை திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன்பிறந்தவர்களோ சித்திரை மாதம் அமாவாசை திதியில் அன்றைய தினத்தில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது பானுவாசரை, கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரம் நாற்பத்தி ஏழு நாழிகை முப்பத்தைந்து வினாடி, பின்னிரவு ஒரு மணி இரண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு அபபரணி நட்சத்திரம். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே சித்திரை மாதத்தில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷமானது சர்வ அமாவாசை. அதாவது இந்த அமாவாசை அன்றைய தினத்தில் நாம் எல்லாரும் எதையெல்லாம் செய்யணும், எதையெல்லாம் செய்யக்கூடாது. விஸ்வாவசு தமிழ் வருஷம் அமாவாசை என்று நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்யலாம், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று அந்த தலைப்பிலே பதிவிடப்பட்டு இருக்கின்றோம் வீடியோ பதிவு. அந்த வீடியோ பதிவினை பார்த்து அதன் பிரகாரம் அனைவரும் கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். பிண்டபுத்திரு சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மனுக்கு பூச்சொரித்தல். திருச்செங்காட்டங்குடி சுவாமிக்கு அமுது படைத்தல் நிகழ்ச்சியானது நடைபெறும். இன்றைய ராகுகாலமானது மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை. யமகண்டமானது பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் மூன்று மணி முதல் மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. நல்ல நேரம் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதுமே அமாவாசை பிரதமை திதி நாளாகவும், பின்னிரவு ஒரு மணி இரண்டு மணிக்கு மேல் பரணி நட்சத்திரம் நாளாக இருப்பதாலும் இன்று காலை முதல் நாள் முழுவதுமே நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. நமது சேனலிலே பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் ஆகிய இந்த இரண்டு நட்சத்திர தினங்களில் எதையெல்லாம் செய்யலாம், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்றும் அதனுடைய தலைப்பிலே பதிவிடப்பட்டுள்ளோம். அந்த வீடியோ பதிவினை அனைவரும் பார்த்து அறிந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைய சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம், சந்திராஷ்டமம். உத்தரபல்குனி நட்சத்திரம் உத்தரம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை எட்டு மணி பதினாறு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தரபல்குனி நட்சத்திரம் உத்தரம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் முதல் இரவு ஏழு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம்.
உத்தரபல்குனி நட்சத்திரம் உத்தரம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஏழு மணி இருபத்தி ஆறு நிமிடம் முதல் பின்னிரவு ஒரு மணி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு ஒரு மணி இரண்டு நிமிடம் முதல் பின்னிரவு திங்கட்கிழமையன்று காலை ஏழு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து, ததாஸ்து.